முத்தையன் வாங்க. தர்மன், முத்தையன் தர்மனா தர்மனா முத்தையனா ப்ரோ ஹாய். வாங்க. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டீங்களா? Okay, super. நானா? நான் சாப்பாடு சாப்பிட்டேன் ப்ரோ. பிரியாணி, சிக்கன் பிரியாணி. மோகன் வாங்க. Hello madam, how are you? மோகன் ஃபைன் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
I am fine and I am பெங்களூரா? ஓகே ஓகே மோகன். ஜெயக்குமார் ஹாய். சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியா? Okay okay. Chicken biryani okay ஓகேன்னு சொல்கிறீங்க. தர்மன். சுதா ஹாய். தம்பிதுரையா நீங்கள்? ஓகே ஓகே தம்பிதுரை வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கண்ணன் அண்ணி சாப்பிட்டீங்களா? டாக்டர் கண்ணன் சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம், சிக்கன் பிரியாணி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சாங்கிறீங்க. சுதா சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரியாணியா? ஓகே. குருமுத்து ஹாய்.